இந்த மாதிரி ஜாப் டீட்டெயில் பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு, அதாவது BEL Recruitment 2025க்கான அப்ரண்டிஸ் அந்த போஸ்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அப்படின்னு சொல்லி சொன்னால், சென்னையில் உள்ள மத்திய அரசின் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் வந்து பட்டதாரிகள், ஐடிஐ, டிப்ளமோ படித்தவர்களுக்கான தொழிற்பயிற்சி அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. இது எப்போ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஜனவரி 20ஆம் தேதி வந்து அலுவலகத்தில் வந்து அந்த அலுவலகத்தில் வந்து நேரடி தேர்வு மூலமாக தேர்ந்தெடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு அங்கே நடைபெறுது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த தேர்வு செய்யப்படுபவங்களுக்கு வந்து ஒரு வருஷம் வந்து உதவித்தொகையுடன் கூடிய தொழிற்பயிற்சி வந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழிற்பயிற்சியோட விவரத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். பட்டப்படிப்புக்கான இடங்கள் எதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் தொடர்பியல், பொறியியல், மெக்கானிக் பொறியியல், எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொறியியல், கணினி அறிவியல் பொறியியல் மற்றும் சிவில் பொறியியல். இந்த பணியிடத்தில் இந்த பிரிவில் வந்து 63 காலி பணியிடங்கள் வந்து உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ பிரிவில் எதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் தொடர்பியல் பொறியியல் மற்றும் மெக்கானிக்கல் பொறியியல். இந்த பிரிவில் வந்து 10 காலி பணியிடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பிகாம் இந்த பிரிவில் வந்து ஒரு 10 காலி பணியிடம் உள்ளதா சொல்லியிருக்காங்க. ஐடிஐ இடங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, தொழிற்பயிற்சி பிரிவில் வந்து எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக், ஃபிட்ரு மற்றும் எலக்ட்ரீசியன்ஸ் இதில் வந்து ஒரு 15 காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கல்வி தகுதி மற்றும் இதர தகுதி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, தொழிற்பயிற்சி இடங்களுக்கு சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் பொறியியல் பட்டப்படிப்பு, டிப்ளமோ, பிகாம் மற்றும் ஐடிஐ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து 50% மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கேரளா மற்றும் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் மட்டும் கலந்து கொள்ளலாம். 2020, 2021, 22, 23 மற்றும் 24 ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழிற்பயிற்சியோட உதவித்தொகை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் வந்து தொழிற்பயிற்சிக்கு பொறியியல் பட்டதாரிகளுக்கும் மாதம் வந்து 17,500, டிப்ளமோ கேட்டகரிக்கு வந்து 12,500, பிகாம் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு வந்து 12,500 மற்றும் ஐடிஐ தகுதி பெற்றவர்களுக்கு மாதம் 8,050 உதவித்தொகை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, நேரடியாக அலுவலகத்தில் நடைபெறும் ஆட்சேர்ப்பு தேர்வில் வந்து இன்டர்வியூ மூலமாக கலந்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். நேரடியாக தேர்வில் கலந்து கொள்வதற்கு முன்பு இதில் கொடுத்துருக்க வெப்சைட்டில் வந்து பதிவு செய்ய வேண்டும். அதாவது அந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். அடுத்து ஐடிஐ தகுதியுள்ளவர்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அவங்களும் அந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணிக்கோங்க.
நேரடி தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் நாட்கள் எப்போ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் நேரடி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் எப்போ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, 20/1/2025 முதல் 22/1/2025 வரை தகுதி வாரியாக நடைபெறும். இதற்கான அறிவிப்பு வந்து இந்த வெப்சைட்டில் வந்து நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான Pdf லிங்க்கும் டீட்டெயில்ஸ் பற்றி நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் மற்றொரு ஜாப் இதே மாதிரி ஒரு ஜாப்பில் நம்ம பார்ப்போம்.